சுவிஸ் நாட்டுல தலைவரை வச்சு காசு சேர்க்கணுமா இல்லையான்றது ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி தான் இந்த ப்ரோக்ராமை கொண்டு போக.
நீங்கள் எந்த வகையில் இந்த நிகழ்ச்சி தோல்வி அடைந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறீர்கள்?
சும்மா ஒரு ஆள் வந்து சொல்றாரு, நான் ஒரு பொம்பளை வந்து கேட்டது, நான் தலைவர் இருக்கிறாருன்னு நம்பி மூணு லட்சத்தி எண்பத்தி நாலு, இது கொஞ்சம் நம்பக்கூடியதா இல்லையேன்னு
அந்த பெண் விவகாரத்தை இந்த ஊடகம் கையாண்ட முறையை பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
ஊடகங்களால சொல்லல. அந்த பெண்ணுக்கு இந்த பெண்ணுக்கு முகத்தோற்றம் இருக்கு. நீங்க வடிவா கேட்டீங்கன்னா
ஒரு சமநிலை அங்கே பேணப்பட்டதா?
எங்கட முகத்தை காட்டி கதைக்கிறோம், அவை முகத்தை காட்டி கதைக்கவே பயப்படினோம். நாங்க முகத்தை காட்டி கதைச்சிருக்கோம். எல்லாரும் இந்த துவாரகா சார்பானாக்கள் அவ்வளவு விட்ட முகமும் தெரியும்.
அப்துல்லா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்படி அழைத்தார் என்று சொன்னாரே, அப்துல்லா அவர்களுடைய அந்த செயற்பாட்டை பற்றி என்ன சொல்லுவீர்கள்?
இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டியை கொடுத்திருக்கு. அதாவது டபிள்யூ டி சி சிக்கும் உலக தமிழர் ஒழுங்கிணைப்பு குழுவுக்கும் துவாரா துவாரகாவுக்கும் எங்களோட தலைமைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டி ஒண்ணு கொடுத்திருக்கின்றது.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடந்த பத்தொன்பதாம் திகதி சுவிஸ் நாட்டில் இயங்கும் அரச தொலைக்காட்சியான எஸ் ஆர் எஃப் தொலைக்காட்சியின் ஊடாக துவாரகா விவகாரமும் தேசிய தலைவர் உயிருடன் இருக்கிறாரா என்ற தலைப்புடனும் வெளிவந்த விவரண சித்திரம் சம்பந்தமாக சில கருத்துக்களை பலவிதமான பார்வையில் கோணத்தில் அவற்றை சமூக வலைத்தளங்களின் ஊடாக விமர்சித்து வருகின்றார்கள். அந்த வகையிலே சுவிஸ் நாட்டில் நடைபெற்ற மே பதினெட்டு எழுச்சியும் எழுகையும் நிகழ்ச்சிக்காக லண்டனில் இருந்து சென்றிருந்த கவுன்சிலர் முரளி அவர்கள் இன்று எம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் முரளி.
ஆ, வணக்கம் அண்ணா.
நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீர்கள். சுவிஸ் தொலைக்காட்சியில் இந்த விவரண சித்திரத்தை பார்வையிட்டீர்கள். உங்களுடைய முதல் பார்வை அல்லது அந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தை ஒரு ஆரம்பமாக சொல்லுங்களேன்.
ஆஹ் அவங்க அந்த ஸ்டார்ட்லயே தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு தலைப்போட ஸ்டார்ட் பண்ணினவங்க ஒரு கேப்ஷன் ஒன்று கொடுத்துட்டு பிறகு வந்து சுவிஸ் நாட்டுல தலைவரை வச்சு காசு சேர்க்கணுமா இல்லையான்றத ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி தான் இந்த ப்ரோக்ராமை கொண்டு போக பார்த்தவே. அவை இந்த முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னா, தலைவர் இருக்கிறார், ஆஹ் தேசிய ஆஹ் தேசத்தின் புதல்வி இருக்கிற ஆண்டெல்லாம் நாங்கள் சொல்லி நாங்கள் வந்து சுவிஸ்ல வந்து ஆட்கள் வந்து காசு கலெக்ட் பண்ணினோம், அது அதாவது பொய்யை சொல்லி காசு கலெக்ட் பண்ணினோம். அதுக்கான ஒரு ஆதாரத்தை தேடுற மாதிரி தான் அந்த ப்ரோக்ராமை வந்து அந்த டாக்குமெண்ட்ரி அவங்க ஸ்டார்ட் பண்ணி அப்படி கொண்டு போயிருக்கணும். ஆனா அவை செய்தது வந்து முழுக்க முழுக்க பிழைச்சி போச்சு. அவைக்கு அவை செய்தது கம்ப்ளீட்டா ஃபெயிலியரா போச்சு. இதான் என்ன அந்த சுருக்கமான இந்த பார்வை பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராமை பற்றி.
நான் அறிந்த வகையிலே சுவிஸ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் ரென் ஷோ தமிழாக்கமாக கண்ணோட்டம் என்ற தலைப்பிலான விவரண சித்திர நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களுக்கு சுவிஸிலே வாழ்கின்ற இந்த விடயம் ஒரு குழப்பத்தை சுவிஸ் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டை விசாரிக்கின்ற அல்லது அது பற்றிய தகவல்களை தேடுகிற முயற்சியாக நீங்கள் குறிப்பிட்டது போல் அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் எந்த வகையில் இந்த நிகழ்ச்சி தோல்வி அடைந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறீர்கள்? சற்று விளக்குங்களே.
ஆஹ் அப்ப அந்த முதலாவது செக்ஷன்லயே அந்த காசு மோசடி என்று சொல்லி வரைக்குள்ள முகம் தெரியாத ஒரு தம்பியை வந்து இன்டர்வியூ எடுக்கிறேன், தம்பியோ அண்ணாவோ தெரியல, இன்டர்வியூ எடுக்கிறேன். அப்ப அவர் சொல்றார், ஒரு பிள்ளை ஒரு பொம்பளை வந்து சொல்லுது, இப்படி தலைவர் இருக்கிறார், தலைவர்கிட்ட குடும்பம் உயிரோட இருக்குன்னு சொல்ல, தான் அதை நம்பி மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பிராங்க் வந்து சுவிஸ் பிராங்க் கொடுத்தாருன்னு சொல்லி சொல்றார்.
பல தமிழர்கள் நம்பினார். அவரும் தனது சொந்த பாதுகாப்புக்காக இருக்க அவருக்குரிய
இது வந்து கொஞ்சம் கூட நம்ப முடியாம இருக்கு. ஏன்னு சொன்னா, நாங்கள் இப்ப இவ்வளவு காலமா தலைவர் இருக்கிறார், தலைவர் இருக்கிறார், தங்கச்சி இருக்கிறான்னா அது போலி, தங்கச்சியை போலியா கொண்டு வரோம் எல்லாம் இவ்வளவோ சர்ச்சைகள் போய் கொண்டிருக்க, இவர் எப்படி அப்படி நம்பி அவ்வளவு பெருந்தொகையோ ஒரு பெண்ணுக்கு யாரோ முக ஒரு ஒரு பெண்ணுக்கு அப்படி கொடுக்கலும்?
இருபது லட்சத்தி இந்த வீடியோவில் தமிழ் தலைவர் இன்னமும் உயிருடன் இருக்கிறார் அவர் சொன்னார், பிரபாகரன் உயிருடன் இருக்கிறார், பிரபாகரன் இருக்கிறார், மகன் இருக்கிறார், அவருடைய என்றார்.
அது ஒரு முதலாவது கேள்வி. அதை வந்து அந்த ஊடகவியலாளர் அவர்கிட்ட கேட்கல. மற்றது இவ்வளவு பெருந்தொகை கொடுக்கறதுக்கு அவர் என்ன பெரிய கோடீஸ்வரரா? அவர்கிட்ட எப்படி இவ்வளவுத்துக்கு ஸ்பேரா காசு இருந்திருக்கு?
அவருடைய காவலர், அவருடைய இன்னொரு இத்தனை நபர்கள் கொடுத்தோம்.
அப்ப அதை பற்றின கேள்விகள் இல்ல. அப்ப அவர்கிட்ட பின்னணி தெரியல எங்களுக்கு. சும்மா ஒரு ஆள் வந்து சொல்றாரு, நான் ஒரு பொம்பளை வந்து கேட்டது, நான் தலைவர் இருக்கிறாருன்னு நம்பி மூணு லட்சத்தி எண்பத்தி நாலு, இது கொஞ்சம் நம்பக்கூடியதா இல்லைன்னு.
அவர் அவை
அப்ப அடுத்தது வந்து இன்னொருத்தர் சொல்றார், ஆஹ் தான் வந்து எழுபதாயிரம் பிராங்க் கொடுத்தது ஏழு வருஷத்துக்கு முன்ன பண்றார்.
வாழ்க்கையில் ஒட்டாவில் உள்ள மோகன் ஜுவல்லரியில் பணம் கொடுத்ததாக மற்றொரு தமிழரை சந்திக்க
இப்ப ஏழு வருஷத்துக்கு முன்ன பண்ணா இந்த துவாரகா சர்ச்சை வந்தது இப்ப இந்த ரெண்டு வருஷமா தான். அப்ப ஏழு வருஷத்துக்கு முன்ன இப்ப யாரு நம்பி எதுக்கா அந்த பொம்பளைட்ட காசு கொடுத்தவர்? இப்ப ரெண்டு பேரும் கொடுத்தது ஒரு பொம்பளை, ஒரே பொம்பளை போலதான் கிடக்குது.
செய்தித்தாள்களில் இருக்கிறேன்,
ஆனா இவ என்னத்துக்கு அந்த பொம்பளைட்ட இவ்வளவு தொகை காசை கொடுத்திருக்கீங்க?
அதனால் எனக்கு இரண்டு
பிறகு சொல்ற அந்த பொம்பளைக்கு ஊனமுட்ட ஒரு மகன் இருக்கோ பிள்ளை இருக்குன்னு சொல்லி அதை பராமரிக்கிறது காசு தேவைன்னு சொல்லி தன்னை டோர்ச்சர் பண்ணுது அது அப்படி என்று சொல்றேன்.
செய்தித்தாள்களிலே எனக்கு வருத்தம்.
அந்த பொண்ணுக்கு மாஃபியாவோட தொடர்பு இருக்குன்ற இப்படி எல்லாம் தெரிஞ்சோடனே எனவே காசை கொடுத்தவர் மாஃபியாவோட தொடர்பு இருக்கிற பொண்ணுட்டா இவர் பேசாம விலகி போக வேண்டியதானே, இவர் எதுக்கு காசை கொடுத்தவர், கடன் எடுத்து கொடுத்தவர்? இப்ப இந்த கேள்வி எல்லாம் இருக்கு. இதை வந்து அந்த ஊடகவியலாளர் கேட்கவே இல்லை. என்ன
ஊடகத்தில் நீ நாம் எதிர்பார்ப்பது போல் செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் பண மோசடி பற்றி குறிப்பிட்ட ஒரு பெண் பண மோசடி செய்தார், அந்த பெண் தான் இப்பொழுது துவாரகாவாக வந்திருக்கிறார் என்ற விடயம்தான் அங்கே முதன்மைப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த பெண் கூட தன்னை அடையாளம் காட்டவில்லை. அந்த பெண் விவகாரத்தை இந்த ஊடகம் கையாண்ட முறையை பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
பணம் அவை கொடுத்ததோ கொடுக்கலையோன்னு பொய் சொல்லினோம்னா சொல்ல, அவை பணம் கொடுத்திருக்கலாம், யாரோ ஒரு பெண்ணுக்கு கொடுத்திருக்கணும், அந்த பெண் தான் ஆஹ் தங்கச்சி துவாரகாவா நடிக்கிறாருன்னு சொல்றதான் இந்த குற்றச்சாட்டு, இந்த மீடியா வைக்கிற குற்றச்சாட்டு. அப்படி இருந்தா அவ என்ன செய்திருக்கணும், அந்த பெண்ணு பெண்ணை இன்டர்வியூ பண்ணிக்குள்ள அந்த பெண்ணுன்னா முகத்தை காட்டி இருக்கலாம். அவங்களுக்கு காட்டியிருந்தா மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவ தான் துவாரகாவா நடிச்சிருக்கிறாவா இல்லையா. முகத்தை காட்டில, முகத்தை காட்டாம விட்டவே அட்லீஸ்ட் அந்த ஊடகங்களால சொல்லி இருக்கலாம், இவா போய் நாங்க சந்திச்ச நாங்களும் இவா முகத்தை காட்டி கதைக்க விரும்பல, ஆனா சந்திச்ச இடத்துல வா பார்க்க கிட்டத்தட்ட அந்த துவாரகா நடிச்ச அந்த பொண்ணுக்கும் வாக்கும் கிட்டத்தட்ட முகத்தோட்டம் உண்டா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். அதையும் சொல்லல, எல்லாத்தையும் விட்டு போட்டு ஏஐ டெக்னாலஜியை கொண்டு வந்து போடினோம். அதுக்குள்ள அந்த டிவில ஓடிக்கொண்டிருக்கு துவாரகாண்ட என்ன ஸ்பீச், மாவீர ஸ்பீச் போடைக்க அவர் சொல்றார், இந்த பெண் தான் என்னட்ட காசு வாங்கினான், இந்த பெண்ண மாதிரி ஒரு பெண் தான் என்னட்ட காசு வாங்கினா அவர் சொல்றார், காசு கொடுத்தவர் சொல்றார். ஆனா ஊடகவியலாளர் போய் அந்த பெண்ணை சந்திச்சு போட்டு ஊடகவியலாளர் சொல்லல அந்த பெண்ணுக்கும் இந்த பெண்ணுக்கும் முகத்தோட்டம் இருக்கு, நீங்க வடிவா கட்டிங்கன்னா தெரியும்.
இந்த நிகழ்ச்சியில் பதினெட்டாம் தேதி நடைபெற்ற நிகழ்வுக்கு அந்த ஊடகவியலாளர் வந்து பலரை செவ்வி கண்டார். நான் அறிய அன்றைய நிகழ்ச்சியில் எனக்கு கிடைத்த ஒரு புகைப்படமாக துவாரகாவினுடைய மாமா ஸ்ரீ அவர்கள் செவ்வி வழங்கியிருந்தார். அதே வேளையில் அருணா அக்கா அவர்களும் செவ்வி வழங்கியிருந்தார்கள். அவர்களுடைய செவ்விகள் எந்த விதத்திலும் அங்கே தெரிவிக்கப்படவே இல்லை. அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
என்னன்னு சொன்னா கனவேற ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா அருணாக்கா மாதிரி வேற வேற ஆக்களையும் பேட்டி எடுத்திருக்கணும். ஆனா எல்லாட்டையும் போடல, மேபி நேரம் நேரம் காணாம போடாம விட்டுச்சுனமோ தெரியாது. ஆனா போட்ட பேட்டியை கூட இன்ன அப்துல்லா அண்ணன் பேரைத்தான் சொல்லினோம், மற்ற ஒருத்தட்ட பேரையும் சொல்லல, ஆறு ஆட்கள்னு சொல்லல. இப்ப லண்டன்ல இருந்து கவுன் முன்னாள் கவுன்சிலர் மேரி பேட்டி கொடுத்திருக்கிறார், எங்கட சேரமான் பேட்டி கொடுத்திருக்கிறார். ஆனா அவங்க அந்த லண்டன்ல இருந்து போனதுண்டோ யாருன்னு கூட சொல்லாம தான் அந்த பேட்டியை எடுத்து போடினோம். அதோட சொன்னதை எல்லாத்தையுமே போடல, முழுக்க கட் பண்ணி கட் பண்ணி போடினோம்.
நிகழ்ச்சிகளை செய்கிற பொழுது செவ்விகள் கண்டு அந்த எல்லோருடைய செவ்வியையும் அவர்களை முதன்மைப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இப்படியான நிகழ்ச்சிகளில் நிச்சயமாக சாத்தியமில்லை. ஆனால் ஒரு சமநிலை அங்கே பேணப்பட்டதா என்ற கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன?
நிச்சயமா நிச்சய நிச்சயமா பேணப்படலை. ஏன்னு சொன்னா அண்ணின்ற சகோதரி போய் அவையெல்லாம் சந்திச்சு இருந்து வந்தவ, அவ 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 பேட்டி எடுத்தவ. அப்ப கட்டாயம் அவ சொல்லி இருப்பா, தான் பார்த்தது ஆக்கள்ன்னு சொல்லியிருப்பா. அவங்க அதை வந்து வேணுமென்றே மறைச்சிருக்கிறாங்கன்னு தான் நான் நம்புறேன். ஏன்னு சொன்னா அதை சொல்லி இருந்தா அவங்களோட முழு ப்ரோக்ராமே பிழைச்சி போயிருக்கும். அந்த முழு ப்ரோக்ராமே பொய் என்ற மாதிரி தானே, பொய் மோசடி பண மோசடி என்ற நோக்கி தானே கொண்டு போயினோம். அப்ப அவ வந்து நாங்க அவங்கள்ட்ட பேட்டியை போடாம விட்டதுக்கு காரணம் வந்து அவ சொன்ன விஷயங்களை சொல்லி இருந்தா அவங்களோட ப்ரோக்ராம் அஜெண்டாவே பிழைச்சிருக்கும். அதாலதான் அவங்க போடாம விட்டுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி நீங்கள் நினைக்கிறீர்கள். அதே வேளையில் அந்த நிகழ்ச்சியில் சொல்லப்பட்ட, அதாவது இவர் அப்துல்லா அவர்கள் அந்த பணங்களை பணம் பெற்றுக்கொள்ளவில்லை என்று கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ஆனால் ஊடகவியலாளர் இப்படி இவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள், அதற்கு பிறகு இல்லை என்று சொல்பவர்கள் செவ்வி காணப்பட்டிருந்தார்கள். ஒட்டு மொத்தமாக இந்த நிகழ்ச்சி என்ன தகவலை தந்திருக்கிறது? உங்களுடைய பார்வையில் இந்த நிகழ்ச்சி எப்படியான ஒரு தகவலை அல்லது செய்தியை தந்திருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நீங்க வடிவா அந்த ப்ரோக்ராம் வடிவா பாத்தீங்கன்னா அது என்ன செய்தியை சொல்லி இருக்குன்னு சொன்னா, கொஞ்சம் பேர் சுவிஸ்ல இருந்து தலைவர் இருக்கிறாருன்னு சொல்லி யாரோ ஒரு பொண்ணு வந்து காசு மோசடி செய்யுது, அவைகிட்ட காசை கேட்டிருக்கு, இவ நம்பி ஏமாந்து காசு கொடுத்திருக்கணும். அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணுக்கு எதிராக புகார் செய்யறதுக்கு, அந்த பொண்ணுக்கு எதிராக போலீஸ்ல புகார் செய்யறதுக்கு அவைக்கு துணிச்சல் இல்லை. ஏனென்றா சொன்னா இவன் பணம் இப்படிப்பட்ட பணமோ ஒரு தெரியாது. அப்ப அந்த பொண் தான் துவாரகாவா நடிச்சிருக்கிறா, அதாலதான் நாங்கள் நம்பி சொல்லி இருக்கிறோம் ஒரு பொய்யை சொல்லினோம். இது வந்து அவைக்குள்ள உள்ள பிரச்சனை, அந்த பணம் கொடுத்தவருக்கும் பணம் கொடுத்த பொண்ணுக்கும் உள்ள பிரச்சனையை தவிர உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுக்கோ துவாரகாவுக்கு ஆதரவா நாங்கள் துவாரகா இருக்கினோம் தலைமை இருக்குன்னு சொல்ற எங்களுக்கோ ஒரு விதமான சம்பந்தம் இல்லை என்றதை திட்ட தெளிவா கிளியரா அந்த ப்ரோக்ராம் காட்டியிருக்கு. என்னன்னு சொன்னா நாங்கள் எங்கட முகத்தை காட்டி கதைக்கிறோம், அவை முகத்தை காட்டி கதைக்கவே பயப்படினோம், நாங்க முகத்தை காட்டி கதைச்சிருக்கோம். எல்லாரும் இந்த துவாரகா சார்பானாக்கள் அவ்வளவு வீட்ட முகமும் தெரி காட்டி தான் கதைச்சிருக்கிறோம். அவைட்ட ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. அந்த ப்ரோக்ராம்லையும் வந்து ஒரு காசு சேர்த்ததுக்கான எந்த விதமான ஆதாரமும் அவையால காட்ட முடியல. அப்ப இது வந்து முழுக்க முழுக்க யாரோ யாருக்கோ காசு கொடுத்து ஒரு மோசடி விஷயத்தை எடுத்து எங்களுக்குள்ள கொண்டு வந்து இதுக்குள்ள திணிக்க பாக்குறாங்க. எங்களுக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தம் மாதிரி காட்ட பாக்குறாங்க, அவ்வளவுதான்.
ஒப்பீட்டளவில் தொண்ணூற்றைந்து தசம் மூன்று வீதம் அவர்தான் துவாரகா என்ற செய்தி வெளிவந்ததாக பலர் அந்த பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து சமூக வலைத்தளங்களில் மோசடி கும்பலின் குட்டு அம்பலம் என்று தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
முகத்தையே காட்டாத ஒரு பொண்ணை இன்டர்வியூ பண்ணிட்டு அந்த பொண்ணோட போட்டோவை எடுத்து நாங்கள் ஏஐ டெக்னாலஜியில போட்டு பார்த்தா தொண்ணூத்தஞ்சு வீதம் சரி என்று ஊடகம் வந்து சொல்லுது. அந்த ஏஐ டெக்னாலஜி ஏன் கொண்டு வந்திருக்கணும்ன்றதே முதலாவது ஒரு கேள்வி. போய் ஒரு ஆளை சந்திச்சு பார்த்துருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு ஏஐ டெக்னாலஜி நீங்களே சொல்ல வேண்டியதானே. நாங்க பார்த்து நாங்க எங்களுக்கு முகத்தை காட்ட முடியாட்டி கூட எங்களுக்கு தெரியுது இதுக்கும் இதுக்கும் சேம் இல்லை, இல்ல இதுக்கும் இதுக்கும் சேம் என்று சொல்லி சொல்ல வேண்டியதானே. எதுக்கு ஏஐ டெக்னாலஜி இதுக்குள்ள?
ஆதரவு தளத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கும் ஒரு சங்கடத்தை அல்லது ஒரு அதிருப்தியை இந்த நிகழ்ச்சி இப்படி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதே, இப்படியான ஒரு பரப்புரை இந்த ஊடகம் பரப்பி இருக்கிறதே என்று சிலர் கவலைப்பட்டதாக நான் அறிகிறேன். அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
ஆக்சுவலா இது வந்து எங்களுக்கு சார்பா தான் வந்திருக்குன்னு தான் நான் எங்களுக்கு சக்சஸ் தான் நான் சொல்லுவேன் அந்த ஊடகத்துல வந்தது. ஏன்னு சொன்னா அவை ஏதோ ஒன்று செய்ய வழிகிட்டு ஏதோ ஒன்றுல வந்து முடிச்சிருக்கணும். நீங்க சொன்ன மாதிரி கடைசியில வந்து எங்களுடைய எழுச்சியும் எழுகை எழுகை எழுச்சியும் எழுகையும் என்ற நிகழ்வுல வந்து நிகழ்வை காட்டி அந்த ஒரு என்ன என்ன சொல்றது, தலைவர் வருவார் தலைவர் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோட மக்கள் பயணிக்கணும்ன்ற மாதிரி தான் முடிச்சிருக்கணும். இப்ப அவைக்கு வந்து அது மோசடி நடந்ததுன்றதையோ நாங்கள் வந்து துவாரகா போல் துவாரகான்னு சொல்லி காசு வாங்கினதையோ அவையால நிரூபிக்க முடியல. அப்ப இது வந்து நாங்க கவலைப்பட தேவையில்லை. அந்த ஏஐ என்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு அதை ஆக்கள் தூக்கி பிடிச்சு கொண்டு திரிஞ்சாலும் மற்ற எல்லா விஷயத்திலேயும் அது தோல்விதான் கண்டிருக்கணும். அது அப்ப எங்களுக்கு வந்து இது ஒரு இன்னொரு வெற்றி தான்.
இந்த நிகழ்ச்சியில் தான் அப்துல்லா முதல் தடவையாக நீண்ட மௌனத்தின் பின்னர் தோன்றி இருக்கிறார்.
நாங்கள் வந்து ஒரு நாட்டை உருவாக்கணும்டா எங்களுக்கான பட கட்டுமானங்களும் தேவை. நாங்கள் அரசியல் ரீதியாக நாடுகளின் சப்போர்ட்டோட அழுத்தத்தை கொடுத்து நாட்டை பிரிக்கலாம்.
Abdullah bestreitet das Telefonat.
Abdullah தொலைபேசி அழைப்பை மறுக்கிறார்.
Doch mehrere Tamilen erkennen seine Stimme.
ஆனால் பல தமிழர்கள் அவருடைய குரலை அடையாளம் காட்டுகின்றனர். அந்த ஒலிப்பதிவில் பண கட்டமைப்புகள் தேவை என்று அப்துல்லா குறிப்பிட்டிருக்கிறார். இப்படியான தகவல்கள் எந்த விதத்தில் இந்த முயற்சிகளை சுவிஸ் நாட்டிலோ அல்லது பிற நாடுகளிலோ முன்னெடுப்பதற்கு தடையாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அப்துல்லா அண்ணன் வந்து கனகாலமா இதுல வேலை செய்து கொண்டிருக்கிறார். இப்ப அவர் கன விஷயங்கள்ல போராட்டம் நடக்கிற காலத்திலேயும் பணம் பணத்தை பற்றி பேசியிருக்கலாம். போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பேசினாரோ இல்லையோ எனக்கு தெரியாது. இது இந்த காலகட்டத்துல ஆறுட்ட ஆறுட்ட இன்னத்தை பற்றி கதை கேட்க எடுக்கப்பட்ட ஆடியோன்றோ எங்களுக்கு ஒருத்தருக்கும் தெரியாது. இது வந்து சில நேரம் போராட்டம் நடக்கிற டைம்ல பண கட்டமைப்பு தேவைன்னு சொல்லி அவர் கதைச்சிருக்கலாம். ஏன்னு சொன்னா துவாரகாவுண்ட வெளிப்பாட்டுக்கு பிறகு பணத்தை பற்றி நாங்க ஒருத்தரும் கதைக்கிறதும் இல்லை, அதை பற்றி ஒருத்தரும் ஒரு பெரிய இஷ்யூவாவே நாங்க எடுக்கல. நாங்க வந்து பணத்தை பற்றி கேட்கல. ஒரு மக்கள்கிட்டையும் போய் நாங்க எங்களுக்கு பணம் தேவை, இதுக்கு பணம் தேவை, அதுக்கு பணம் தேவைன்னு இது வரைக்கும் கேட்டது கிடையாது. அப்ப நான் எனக்கு இந்த ஆடியோ வந்து எப்ப எடுத்திருக்கணும், எந்த காலகட்டத்துல எடுத்திருக்கணும், எந்த சந்தர்ப்பத்துல எடுத்திருக்கணும்னு தெரியாம நாங்க வந்து இதை பற்றி ஒன்றும் சொல்லல. அது என்னன்னு சொன்னா எனக்கு தெரிய ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இப்ப இந்த துவாரகா இந்த வெளிப்பாட்டுக்கு பிறகு ஒரு ஒரு இடத்துலயும் பணம் சேகரிச்சதாக இல்லை. அப்ப இது வந்து நான் அதுக்கு முதல்ல ஏதாவது நடந்த ஒரு நிகழ்ச்சியில யாராவது ரெக்கார்ட் பண்ணி கொடுத்திருக்கலாம் என்றுதான் நான் நம்புறேன்.
அப்துல்லா அவர்களை சந்திக்க அந்த ஊடகவியலாளர் சென்றிருக்கிறார். ஆனால் அங்கே அவரை அவருடைய வீடு வெறிச்சோடி கிடக்கிறது. ஆகவே நான் அவரை தொடர்பு கொண்டேன். அப்துல்லா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்படி அழைத்தார் என்று சொன்னாரே, அப்துல்லா அவர்களுடைய அந்த செயற்பாட்டை பற்றி என்ன சொல்லுவீர்கள்?
என்னன்னு சொன்னா அப்துல்லா வந்து உண்மையாவே அங்க வீட்டுக்கு கூப்பிட்டோ இல்ல வேற ஒரு ரெஸ்டாரண்ட்லயோ கூப்பிட்டு இந்த பெட்டியை கொடுத்துருக்காங்க. அவரே அந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சாருன்னு சொன்னா நாங்க அந்த நிகழ்ச்சியை வந்து வெளிப்படையாக மக்களை மக்களை இணைச்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ள ஒரு ஒளிவு மறைவும் இல்லை என்றதை காட்ட வேணும் முதலாவது. அடுத்ததாக எங்கண்ட தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேணும். அதே நேரத்துல அவங்க அங்க தனியா கூப்பிட்டு பேட்டி எடுத்து போட்டு சொல்லியிருக்கலாம், நாங்க அந்த ஹோலுக்குள்ள நடந்த ப்ரோக்ராம்ல காசு சேர்த்ததுன்னு கூட ஒரு குற்றச்சாட்டை இந்த நிறுவனம் செய்தி நிறுவனம் செய்திருக்கலாம். அப்ப அவங்க அங்க வந்து பாக்க அவங்களுக்கு வடிவா தெரியுது, அங்க காசு பணமே கலெக்ட் பண்ணப்பட இல்லை. அவ்வளவு மக்கள் கூட்டத்தோட நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. ஆனா ஒரு காசும் ஒருத்தரும் கலெக்ட் பண்ணல, ஒன்றும் இல்லை. அப்ப அவர் வெளிப்படையா தெரியுது. இப்ப காசு கொடுத்தவன கொடுத்ததுன்ற ஆக்கள் தான் முகத்தை காட்டி கதைக்கல. காசு எடுத்த நாங்கள் என்று சொல்லி எங்கள் மேல குற்றச்சாட்டப்பட்டாலே நாங்கள் வந்து பயம் இல்லாம அப்துல்லா வந்து நேரா வந்து கதைக்கிறார். இப்ப அவருக்கு ஒழிக்கிறதுக்கு மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை என்றது தான் இதை காட்டுது. இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டியை கொடுத்திருக்கு. அதாவது டபிள்யூ டி சி சிக்கும் உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் துவாரா துவாரகாவுக்கும் எங்களோட தலைமைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டி ஒண்ண கொடுத்திருக்கு இந்த ஊடகம். என்னன்னு சொன்னா அந்த நிகழ்ச்சியை எடுத்தபடியால, அந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் வந்திருக்கிறத காட்டினபடியால எல்லாருக்கும் தெரியுது இப்படி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்குது, நாங்கள் இன்னும் எங்களோட அரசியல் போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றது சுவிஸ்ல இருக்கிற சாதாரண மக்களுக்கு தெரிய வருது.
நன்றி முரளி. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, எஸ் ஆர் எஃப் தொலைக்காட்சியில் வெளிவந்த அந்த நிகழ்ச்சி பற்றி இன்னும் ஒரு பக்கம் இருக்கிறது, இன்னும் வித்தியாசமான பார்வைகள் இருக்கிறது. இந்த இடத்தில் அதனை மொழிபெயர்த்து உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். பல்லாயிரக்கணக்கானவர்கள் அதை பார்வையிட்டார்கள். ஆனால் இந்த எதிர்ப்பு குழு துவாரகா எதிர்ப்பு குழு என்று சொல்லக்கூடியவர்கள் அவற்றை மக்களிடமிருந்து மறைத்ததை நான் கண்கூடாக கண்டேன். அதாவது அந்த நிகழ்ச்சியை தமிழ் மொழியாக்கத்தோடு பார்ப்பதை தடுத்து நிறுத்திய தேசியம் சார்ந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றவர்களை கண்டேன். அப்பொழுதுதான் என்னுடைய சிந்தனையில் இந்த நிகழ்ச்சி ஒரு சரியான முறையில் நியாயமான நியாயப்பாடுகளை மட்டுமல்லாமல் உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுக்கு ஒரு அங்கீகாரத்தையும், தமிழர்களுடைய எழுச்சி இன்னமும் தொடர்கிறது என்பதையும், தமிழர்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு களத்தை சுவிஸ் தொலைக்காட்சியிலே கிடைத்த ஒரு சாதனையை சாதித்திருக்கிறது என்ற ஒரு செய்தியை தாங்குணாமல் அவற்றை தடுத்ததாக நான் பார்க்கிறேன். இதே வேளையில் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இப்பொழுது இந்த திரையில் காண்பிக்கப்படுகிற வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்தில் தயவு செய்து இதற்கு மாறான அல்லது இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்து எதிர்கருத்தாக எதுவாக இருந்தாலும் இப்படி நேரலையாக ஜூம் வழியாக இணைந்து உங்களுடைய செவ்வியை, உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிக்க விரும்புபவர்கள் வெளிவந்து தெரிவியுங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறது, சமூகத்திற்கு என்ன கருத்தை சொல்லி இருக்கிறது என்ற மாற்று கருத்தை தெரிவிப்பதற்கு உங்களை அழைக்கிறேன், பகிரங்கமாக அழைக்கிறேன். உங்களுடைய தொடர்புகளை அல்லது தகவல்களை தாருங்கள், வந்து பேசுங்கள், வெளிப்படையாக நீங்கள் விமர்சிக்கலாம் என்ற அழைப்பை விடுத்து மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கும் வரை வணக்கம்.
Genau fünfzehn Jahre nach der Niederlage im Bürgerkrieg feiert man hier das Wiedererwachen der Tamil Tigers.
உள்நாட்டு போரில் தோற்கடிக்கப்பட்டு சரியாக பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் தமிழ் புலிகளின் மீள் எழுச்சி கொண்டாடப்படுகிறது.